என் சமகால வாழ்வியல் சக பயணிகளே, சுதர்மம் பெரிதா தர்மம் பெரிதா? Intact survival, existentialism, fittest survival, ethics, charity. ஒரு மனிதன் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு ஒரு தமிழில் பழமொழி இருக்கும். ஐம்புலன்கள், ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸான பசி, தாகம், இது போன்ற தேவைகளுக்காக போராடும் பொழுது ஒரு மனிதனோட எண்ணம், வார்த்தை, செயல்கள் அதெல்லாம் சர்வைவல், எக்ஸிஸ்டன்ஷியலிசம் பொறுத்தது. மகாகவி பாரதியார் அவரோட ஞானரதம்ன்ற கவிதை தொகுப்பை படித்தோம்னா, ஞானரதம்ன்ற புத்தகத்தை படித்தோம்னா இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்கிறது தெரியும். அவரே பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கத்தை பற்றிலாம் அந்த வேவ்லென்த்துக்கு போய் எழுதியிருப்பார். உலகின் ஆகச்சிறந்த மகாகவி கலீல் ஜிப்ரான் அல்ல, ரவீந்திரநாத் தாகூர் அல்ல, மகாகவி பாரதியார்ன்றதான் என்னோட ஒப்பீனியன். இருந்தாலும் கூட எதை என்டர்டெயின் பண்ணணும், ஒரு டாக்டர், ஒரு வழக்கறிஞர், எந்த துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் யாருக்காக தான் சார்பானவனாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருக்கு எதிராக நாம் இருக்கிறோம் என்பதை விட நாம் யாருக்கு ஆதரவாக இருக்கிறோம், இங்கே தான் சுதர்மம் தர்மத்திற்கான ஹேர்லைன் டிஃபரன்ஸ் வருது. என்னோடய சீனியர் கவுன்சில் துன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்னோடய சீனியர் கவுன்சிலில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களுக்காக அந்த மாதிரி கேசஸை என்டர்டெயின் பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னு நான் சந்தேகம் கேட்டேன். உடனே என்னோடய சீனியர் கவுன்சில் டக்குன்னு ஒரு ஆச்சாரிய வினோபாவோட சிறைச்சாலை உபன்யாசம் அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தாங்க. சுதர்மம் தர்மம் எது பெரிதுன்னா ஆச்சாரிய வினோபாவை சொல்லுவாங்க, சுதந்திர போராட்ட காலத்தில் சிறையை நிரப்பியிருக்க பொதுமக்கள்கிட்ட ராமாயணம் மகாபாரதம் பரப்பிக்கிட்டு இருக்கப்ப நீ உன் குடும்பம் குட்டி பிள்ளை குழந்தைகள்லாம் விட்டுட்டு உன் சுதந்திர போராட்டத்துக்கு யாரும் வர சொல்ல, அது உன் குடும்ப கடமைகளை அம்மா வழி அப்பா வழி உன் குடும்பத்திற்கு நீ செய்ய வேண்டியது சுதர்மம். அதை முதலில் செய்துவிட்டு தன்னிறைவு அடைந்த பிறகு நீ செய்வதற்கு பேர், நீ நீர் தண்ணீர் பானையிலிருந்து நிரம்பி எக்ஸஸாக இருக்கப்ப கொடுக்கறதுக்கு பேர் தான் தர்மம், தானம். ஆக நீங்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் அல்ல அப்படின்னு சொன்னோன்னே சிறைச்சாலையே காலியாகிடுது ஆச்சாரிய வினோபாவே. அதனால் ஸோ எந்த மாதிரி கேசஸை நம்ம என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுல இரண்டு வகை நிலைப்பாடுகள் எப்பயுமே இருக்கும்.
ஒரு உதாரணத்துக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற கேஸ்களுக்கு அப்பியர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சாரார். அதற்கு காரணம் தர்மம், எத்திக்ஸ். இங்கிட்டு வந்தீங்கன்னா அதே கொள்ளை கொலை கொள்ளை கொள்ளை கொலை கொள்ளை கற்பழிப்பு அப்படின்னு நம்ம கு குற்றமாக பார்க்குறது அவங்களோட வாழ்வியல் சூழ்நிலை, அவங்க எங்கேருந்து கல்வி, வேலைவாய்ப்பு, அவங்க வாழ்வாதாரம், அதை எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு சமூக பிரச்சனை. அவன் ஒரு மனிதன் மேலே குற்றம் சாட்டுறாங்கன்னா அவன் குற்றவாளி கிடையாது, அது சமூகம் பொறுப்பேற்றுக்கிற வேண்டியது, சமூகம் சரி செய்ய வேண்டியது. ரெட்ரிபியூட்டிவ் தியரி கிடையாது. பழி வாங்குவது உயிருக்கு துன்பம் கொடுப்பதல்ல நீதி, உயிர் துன்பம் படுறவங்களை காப்பாற்றுறது தான் அப்படின்ற அடிப்படையில் கேசஸ், அந்த மாதிரி கேசஸை கிரிமினல் சரி என்டர்டெயின் பண்ணுறது டிஃபென்ஸ் லாயர்ஸோட எத்திக்ஸ். ஆக பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும். இந்த பழமொழியின் ஒரு பக்கத்தை சர்வைவலுக்கான, எக்ஸிஸ்டன்ஸுக்கான, லைவ்லிஹுட்டுக்கான, வாழ்வாதாரத்திற்கான அல்லது சுதர்மத்திற்கான, நமக்கு இந்த உடைமை தந்த தாய் தந்தை, அந்த வழி உறவுகள், அந் நமக்கு உதவி செய்த அவசர காலத்தில் உதவி செய்த நண்பர்கள், உறவினர்கள், நாம் பிறந்த மண் மக்கள், இவங்களுக்கு செய்ய வேண்டியது சுதர்மம். அவர்கள் செய்வது சரியோ தவறோ, அவர்கள் செய்த தவறுகளிலிருந்து கூட இந்த உயிருக்கு உணவு கிடைத்திருக்கலாம், காற்று கிடைத்திருக்கலாம் அப்படின்றதுனால சுதர்மம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா நான் சொன்ன பாஞ்சாலி, இது ஞானரதத்தில் பாரதியார் எக்ஸ்ட்ரீம் வெலாசிட்டிக்கு போயிருப்பாங்க. அதை எம்ஜி ரமேஷ் என்ற எழுத்தாளர் சில சமயம் அதீத ப பகுத்தறிவும் பயங்கரவாதமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கல்வி, வேலைவாய்ப்பு இது எல்லாமே நம் மண்ணு நம் மக்களுக்காக, நாம் பிறந்த அம்மா வழி அப்பா வழி நமக்கு உதவியவர்களுக்கு உயிர் துன்பத்திலிருந்து போக்குவது. உயிர் துன்பம் போக்குவதுன்னா என்ன? பசி பட்டினி இதிலிருந்து நீக்கிறது, வாழ்வி வாழ்வாதாரத்திலிருந்து உயர்த்துவது. அதுக்கப்புறம்தான் மற்ற ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ் முடிஞ்ச பின்னாடி ரெகக்னைசேஷன், அங்கீகாரம், செல்ஃப் ஆக்சுவலேஷன்ற பூரணத்துவம் எல்லாமே. ஸோ சுதர்மம் முக்கிய முக்கிய பங்கு வகிக்கும் தர்மத்தை விட. இதே இது வாழ்கிற காலத்திலேயே இல்லை இல்லை நாம் படுற இந்த பசியில் மற்றவங்க படக்கூடாது, இந்த உயிர் துன்பத்தை மற்றவங்க அடையக்கூடாது, எனக்கு நேர்ந்த அவமானத்தை மற்றவர்கள் அடையக்கூடாது, எனக்கு என் உயிருக்கு ஏற்பட்ட துன்பம் மாதிரி வேறு யாருக்கும் மரண பயம் வந்துடக்கூடாதுன்னு வாழ்ந்த தன் உயிரை நீத்தவங்க பகத்சிங்கை ஒரு உதாரணமாக சொல்லலாம். இது மெட்டீரியலிஸ்டிக். இதே இது ஆன்மீகத்தில் எடுத்துட்டால் ரமணபம், ரமண மகரிஷி ஐம்புலன்களும் தன்னோட உடல் பசி எல்லா ஐம்புலன்களும் தன்னை அதை ஜெயிக்கிறதுக்காக அவங்க உடம்புல உட்காந்துருக்கும் போது தன் மேலே புற்று கரையான் எலும்பி மலையளவு இருக்கிறத கூட மறந்துடுறாங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த உயிர் துன்பத்தை ஏன் தாங்குறாங்கன்னா மரண பயம் மற்ற உயிர்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்வு நோக்கி. ஸோ ஒரு மனிதனின் வாழ்க்கையை குற்றமாக பார்ப்பது அது வந்து சரியானதாக இருக்காது. அதே இது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகள், தீங்குகள் எல்லாத்துக்கும் அவன் பிறந்து வளர்ந்த வாழ்ந்த சூழல் முக்கியம். அதற்கு ஒட்டுமொத்த சமூகமும் பங்கு. அதுபோன்ற உயிர் துன்பத்தை நாம் பண்ணிடக்கூடாது, மற்றவங்களுக்கும் பண்ணிடக்கூடாது அப்படின்றது தான் த சுதர்மத்திலிருந்து பிறக்கக்கூடியது தர்மம். சுதர்மவாதிகள் என்பவர்கள் தன்னுடைய தனக்கு உடம்பை கொடுத்த தாய் தந்தை முன்னோர்கள், தன் வ வாழிடத்தை சேர்ந்து கல்வி வேலைவாய்ப்பை கற்றுக் கொடுத்த உதவி உற்றார் உறவினர் சுற்றத்தார் குருமார்கள், இவர்கள் சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் அவர்களிடம் நாம் பெற்றதற்காக நன்றியுணர்வோடு அவர்களுக்கு ஆதரவாக நிற்பது. சகுனியாக இருந்தாலும் பீஷ்மாச்சாரியாராக இருந்தாலும் சுதர்மத்திற்காக அவர்கள் அவர்கள் பக்கம் நின்றார்கள். யார் அவர்களுக்கு அம்மாவழி அப்பாவழி உறவினர்களோ ராஜ்யத்தில் உதவியார்களோ அந்த நன்றி உணர்வு அது முக்கியம். அதே இது சுதர்மத்தில் இருந்து பிறப்பது தான் தர்மம் அப்படின்னா, தன்னோட அம்மா வழி அப்பா வழி உற்றார் உறவினர்கள் தனக்கு உதவி செய்தவங்க இவங்க எல்லாருக்கும் நன்றியுணர்வோடு தீங்கிழைக்காமல், இதற்கு நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஒருத்தர் நேர்மையானவர்னு தன்னை சொல்லிக்கிறாருன்னா அவர் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அறியாமையால் கூட, இக்னோரன்ஸ் ஆஃப் இதனால கூட குறுக்கு வழியில் தான் அந்த உயிர்களை உணவூட்டியிருப்பார், கலப்படம் செய்தோ இது போன்றோம். ஸோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கட்டாயம் அதை போய் அவர் காப்பாற்றி தான் ஆகணும். ஸோ ஒரு மனிதன் நல்லவன் அப்படின்றத, குற்றம் செய்யாதவன் அப்படின்றத அவன் வாழ்ந்த பிறகு இந்த உலகம் சொல்கிற ஜஸ்ஸின் ரம்மன்னு சொல்கிறோம்ல, ஜஸ்ஸின் பெர்சானம். அப்போ சுதர்மம் என்பது ஜஸ்ஸின் பெர்சானம் மாதிரி. ஜஸ்ஸின் பெர்சானமாக தான் பிறந்த அம்மாவளி அப்பாவளி உற உறவினர்கள், தனக்கு உதவிய நண்பர்கள், சுற்றத்தார், தான் வாழும் வசிப்பிடத்தில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், இவங்க எல்லாரும் அறிவில் குறையுடையோராக இருந்தாலும் அவர்கள் தவறே செய்தாலும் அவர்களுக்கு நாம் வழங்க வேண்டிய உணவு, உடை, இருப்பிடத்தை வழங்க வேண்டிய நன்றி உணர்வு அல்லது கடப்பாடு, கடமைக்கு பெயர். அந்த கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பது சுதர்மம். அந்த சுதர்மத்தை நாம் பூர்த்தி செய்து கொண்டே இருந்தோம். பிறகு நாமும் தன்னிறைவு, அவர்களும் தன்னிறைவு பெற்ற பிறகு நாம் இது சரி இது தவறு அப்படின்னு நம்ம சொல் சுட்டி காட்டி சரியின் பக்கம் நிற்கிறோம்ல. என்டர்டெயின் எதை பண்ணணும், எந்த மாதிரி வகையை நாம் ஆதரிக்க வேண்டும், எந்த வகையான வாழ்வாதாரத்துக்காக இருந்தாலும் கூட, எந்த கசாப்பு கடை விற்பவரும் அவர் தரப்பு நியாயத்தை வைத்திருப்பார். அவர் வள்ளலாரின் பக்தராக கூட இருப்பார், ஜீவகாருண்யத்தின் மீது நம்பிக்கை கூட இருக்கும். கசாப்பு கடைக்காரர் வைத்திருக்கும் கடை அது வாழ்வாதாரத்திற்காக தன்னை சார்ந்திருக்கிற மக்களை காப்பாற்றுவதற்காக இருப்பது சுதர்மம். அவர் தன் குடும்ப மக்கள் எல்லாவற்றையும் உணவு, கல்வி, வேலைவாய்ப்பை கொடுத்து அவர்கள் தன்னிறைவாக தன் காலில் நிற்கும் அளவிற்கு ஆக்கிய பிறகும் கூட அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், இது நான் சுதர்மத்திற்காக செய்தது, எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது, உயிர் துன்பத்தை போக்குவதே கல்வி, வேலைவாய்ப்பு, அந்த மாதிரியான தொழிலை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்வார்ல. அந்த சுதர்மத்தின் அடித்தளத்தில் இருந்து எழுவது தர்மம். சுதர்ம சுதர்மம் மற்றும் தர்மத்தின் வாழ்வை பற்றி அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்கிறேன். Feel is that the health go at rule your own arena. Thank you.